NextGen ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா அக்டோபர் 9 முதல் இருக்கக்கூடிய சுக்கிர பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான மாற்றங்கள், என்னென்ன மாற்றங்கள் நடக்க இருக்குது, சுக்கிரன் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னா சுக்கிரன் ரொம்ப அவசியம். சுக்கிரன் தான் பணம், பொருள், செல்வாக்கு, ஆடம்பரம், பகட்டானதொரு வாழ்க்கை, நல்லதொரு மனைவி, மக்கள் அப்படிங்கிற ஒரு சுகபோகத்தை அனுபவிக்க செய்கிறவர் சுக்கிரன் தான். சுக்கிரன் உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் வாழ்க்கையோட சுகமே இருக்கும். இடம், வீடு, பூமி, அது மட்டும் இல்லாமல் வேலை வாய்ப்புகள், தொழில் மற்றும் முன்னேற்றம், மகிழ்ச்சி, ஆனந்தம் அப்படிங்கிறது இந்த வாழ்க்கையோட அனுபவம், இனிமை எல்லாத்தையுமே, கலை, ஆர்வம், அதே போல் ரசிப்புத்தன்மை எல்லாமே சுக்கிரனை பொறுத்து தான் அமையும். சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் ஒரு ஆணுக்கு ஒரு நல்ல மனைவி அப்படிங்கிறத, ஒரு அழகான அன்பான மனைவி அப்படிங்கிறதே அமையும். சுக்கிரன் அப்படிங்கிறது இனிப்புக்கு சொந்தக்காரர், இனிமையை விரும்பக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் தான் பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான கலைகளுக்கும் சொந்தக்காரர், அனைத்தையும் அனுபவம் செய்யக்கூடியவரே அவர்தான். ஒரு மனிதனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்லதொரு வாழ்க்கை, நல்ல சிறப்பாக ஆடம்பரமாக வாழ்ந்துட்டு பணம் புகழோடு வாழணும் அப்படின்னா சுக்கிரன் அவசியம். அப்படிப்பட்ட சுக்கிரன் பெயர்ச்சி ஆகி அக்டோபர் 9ஆம் தேதி வரை பெயர்ச்சி ஆகி இருக்க போகிறார். அப்போ இந்த பெயர்ச்சி காலத்தில் என்னென்ன மாற்றங்கள் நடக்க இருக்குது, சிம்ம ராசியில் பெயர்ச்சி ஆகக்கூடிய அந்த காலகட்டம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாக இப்போ பார்ப்போம். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம், தனுசு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எதையும் ஒரு குறிக்கோளோட செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு கொண்டவர்கள் தான் தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசியை பொறுத்தவரை குரு பகவானின் ஆதிக்கம் அப்படிங்கிறது அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. தனுசு ராசி உயர்வை நோக்கி யோசிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல பண்பு, பிறருக்கு உதவி செய்யும் குணம், அதே நேரத்தில் சமுதாய தொண்டு புரியக்கூடிய அமைப்பு. ஆமாம், அதே போல் பார்த்தீங்கன்னா அறப்பணி செய்கிறது, கோவில்கள், ஆலயங்கள் சீரமைப்பு சார்ந்த விஷயத்துக்கு தன்னால் முடிஞ்ச உதவிகளை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான குணம் அப்படிங்கிறது உண்டு. தாராளமான குணம் உண்டு. குருவின் ஆதிக்கம் இருப்பதால் நல்ல சிறப்பு அப்படிங்கிறது உருவாகுது.
இப்படிப்பட்ட விஷயங்கள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில் என்ன விதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள்லாம் நடக்க இருக்குது, நடந்திருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ தனுசு ராசியை பொறுத்த வகையில் கடந்த காலங்களில் ஒரு பெரிய சிக்கல் ஏற்பட்டு போச்சு. என்ன அப்படின்னா, சனி செவ்வாய் பார்வையால் தொழில் வேலையில் ஒரு டேமேஜ் ஆகி போச்சு, கெட்ட பேர் உருவாயிருச்சு. எத்தனை பேருக்கு தசாபுத்தி சரியில்லைன்னா கண்டிப்பாக அது நடந்திருக்கும். கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க. ஏன்னா கடந்த காலத்தில் நடந்த சிக்கலே இதான். சனி செவ்வாய் பார்வை 10ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துல இருக்க பார்க்கையில் என்ன நடந்து போச்சுன்னா, நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கும், அதே போல் நடத்தைகள் கவனிக்கப்பட்டிருக்கும், ஊழல் குற்றங்கள் ஏதேனும் சுமத்தப்பட்டிருக்கும். ஆமாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். எப்படி பார்த்தாலும் தொழில் வேலை அப்படிங்கிறது ஒரு பாதிப்பை கொடுத்துருக்கு. தொழில் வேலையில் ஒரு பாதிப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா மாமனார் மாமியார் சார்ந்த விஷயங்களில் ஒரு வாக்குவாதம் அப்படிங்கிறத சந்திச்சிருப்பீங்க. அதே போல் இளைய சகோதர உறவுகளுக்கும் உங்களுக்கும் ஒரு மனக்கசப்பு உருவாயிருக்கும், வாக்குவாதம். இதெல்லாம் நடந்த காலங்கள் இது. இதிலிருந்து விடுதலை பெறும் வகையில் சுக்கிர பெயர்ச்சி மற்றும் மற்ற கிரகங்களின் பெயர்ச்சியெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக நல்லபடியாக அமைஞ்சிருக்கு. காரணம், முதல் காரணம் என்னன்னா, உங்களுடைய ராசிநாதன் சுயசாரம் பெற்று உங்கள் ராசியை பார்க்கறதுனால திருமண பாக்கியங்கள் கைகூடும். திருமணத்திற்காக எடுக்கிற முயற்சிகள் அனைத்தும் கைகூடக்கூடிய காலகட்டம். இரண்டாவது திருமணத்திற்காக எடுக்கக்கூடிய முயற்சியும் கைகூடக்கூடிய அருமையான காலகட்டமாக இருக்குது. இரண்டாவது திருமணம்னாக்க டைவர்ஸ் ஆகிட்டு திருமணம் செய்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு கண்டிப்பாக உண்டு. ஏற்கனவே ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து உங்களை விட்டு விலகிருச்சு. இனிமே வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். எப்படின்னு பார்த்தோம்னா, 10ஆம் இடத்துல புத ஆதித்ய யோகம் ஏற்படுறதுனால என்ன நடக்குதுன்னா, வேலை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மறுபடியும் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குது. அதில் எந்த மாற்றம் இல்லை, நல்ல முன்னேற்றம் கிடைக்குது. அதே போல் கணவனுக்கோ மனைவிக்கோ இந்த காலகட்டத்தில் ஒரு தொழில் அமைச்சுக்கணும், ரெண்டு பேரும் சேர்ந்து அல்லது தனித்தனியே ஒரு தொழில் செஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா அந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கலாம். ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஒரு நல்ல தருணம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா தொழில் முன்னேற்றம் மட்டும் இல்லைங்க, வேலை தொழில் அமைப்புகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நல்ல முன்னேற்றம் அப்படின்னு இதை நம்ம எடுத்துக்கலாம். இந்த காலகட்டத்தை தனுசு ராசியை பொறுத்த வகையில் நல்ல லாபம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உறுதியாக உண்டு. மனசுக்கு மனசுக்கு என்ன மாதிரி திட்டமிட்டு செஞ்சீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய காலகட்டம். இளைய சகோதர உறவுகள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அற்புதமாக இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, சனி வக்ரமம் பெற்றிருக்கிறதுனால இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகச் சரியாக இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்க கூடுதல் கவனம் எதில் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, கொஞ்சம் தர்ம காரியங்கள், புண்ணிய காரியங்களில் ஈடுபடணும். அதே நேரத்தில் அரசு துறை, பிரைவேட் துறைகளில் நீங்கள் உயர் பொறுப்புகளில் இருக்கீங்கன்னா உங்களோட நடவடிக்கைகள் கவனிக்கப்படும். பார்த்து கவனமாக நடந்துக்க வேண்டிய காலகட்டமும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அரசு துறையில் வேலை பார்க்குறவங்க இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, டிரான்ஸ்ஃபர், பதவி, அதாவது மாற்றங்கள் ஏதேனும் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான தகவல்கள், பர்சனல் கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு முழுமையாக பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.